ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் வேதத்தில் வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 144ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்துக்கு தப்பு வைக்கின்றீர். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறவர், பொல்லாத பட்டயத்துக்கு தப்பு வைக்கின்றவர். உங்கள் வாழ்க்கையிலே ஜெயமே இல்லையா? ஆபத்து நிறைந்த உலகத்தில் வாழ்கின்றீர்களா? ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கின்றவர், பொல்லாத பட்டயத்தை உங்களை தப்புவிக்கிறவராக இருக்கின்றார். என்ன அற்புதமான ஒரு தேவன் பாருங்கள். இந்த பைபிள் சொல்லுகிறது, 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 11, 12 வசனத்தில் ஜெயம் கர்த்தருடையது என்று. தோல்வி, ஏமாற்றம், பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கின்றீர்களோ? ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார். ஜெயத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, பொல்லாத பட்டயத்துக்கு உங்களை தப்புவிக்கிறவராக இருக்கின்றார். தம்பி, படித்தவனுக்கு ஒரு வேலை தருவார். தங்கச்சி, உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். அம்மா, ஐயா, ஜெயம் கொடுக்கிறவர் கர்த்தர். நீதிமொழி 16:33 அங்கே சாலமோன் ஞானி சொல்லுகின்றான், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் செய்யப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அவர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பார், பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவிப்பார். பொல்லாத பட்டயம் உலகத்தில் ஏராளம் இருக்கிறது. வியாதி, வேதனை, துன்பம், கஷ்டம், கண்ணீர், அவமானங்கள் எல்லாவற்றிலும் உங்களை தப்புவித்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனம் சோர்ந்து போயிடுச்சிங்களா? இந்த காலையில ஆண்டவர் பேசுகிறார், உனக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் நான், பொல்லாத பட்டை தப்புவிக்கிறவர் நான். பயப்படாதே மகளே, நீ பயப்படாத. அம்மா, நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஜெயம் கொடுக்கிறது ஆண்டவர். அவர் முகத்தை கொஞ்சம் பாருங்க. உங்கள் ஜெயத்தை கொடுத்து பொல்லாத பட்டை தப்புவித்த உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். உங்களுக்கு அவர் ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, ராஜாக்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர், அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டை தப்புவிக்கிறவர். தாவீதுக்கு மாத்திரம் அந்த கிருபை இல்லை, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதம் செய்கிறவர். பொல்லாத பட்டயங்கள், பொல்லாத பட்டயம், ஐயோ ஆண்டவரை தப்புவித்து எங்களை கனப்படுத்துகிறவர். இந்த பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடும். ஆபத்து, வேதனை, சோதனை, துன்பங்கள் பட்டயத்தை போல வெட்டி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் எடுத்து போட்டு தப்புவித்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.